Hi friends, welcome to Loro Kitchen. இப்போது நம்ம சாதம்லாம் நிறைய மிஞ்சிடுச்சு, மதியம் சாதம் வடித்தது நைட்டு நிறைய இருக்குது, உடனே நம்ம அதை வேஸ்ட் பண்ண முடியாதுன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு தோசையாக ரெடி பண்ணலாம். அந்த தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அந்த தோசை மாவு ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப்பு சாதம் எடுத்துக்கோங்க. மதியம் வடித்த சாதம், அரை கப்பு ரவை, கால் கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரம் இதை நல்லா கலந்து விட்டு ஊற வச்சிடலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. நம்ம ஊற்றின தண்ணி தயிர் எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா கெட்டியாக இருக்குது. இதே கன்சிஸ்டன்சிலே நம்ம மிக்சி ஜாரில் இதை சேர்த்து நல்லா நைஸாக மாவு பதத்துக்கு அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு, நல்லா நைஸாக சாஃப்டாக இருக்குது. இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சாதத்தில் மாவு ரெடி பண்ணிட்டோம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சு எப்பயும் போல் நம்ம தோசை சுட்டு எடுத்துடலாம். இப்போது நைட் நேரம்லாம் நம்ம குழந்தைங்க வந்து டிஃபன் தான் வேணும்னு கேட்குறாங்க. அப்படி இருக்கும்போது சாதம் சாதத்தை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், தோசை நல்லா தின்னாக நல்லா சூப்பராக வந்திருக்கு. நல்லா எண்ணெய் ஊற்றி ரெண்டு பக்கமாக வேக விட்டு திருப்பி போட்டு எடுத்துடலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, எந்த ஒரு சட்னினாலும் நீங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுக்கலாம். நம்ம சேனலில் லெஃப்ட் ஓவர் தேங்காய் சட்னி வச்சு குருமா பண்ணியிருக்கோம். அந்த குருமா கூட இந்த தோசைக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். தோசையோட கருவேப்பிலை சட்னி வச்சு சாப்பிட போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லோரோ கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.